أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பலவிதமான எதிர்பார்ப்புகளை சுமந்து கொண்டு பல ஆசைகள், கனவுகளோடு எது நடந்தாலும் நமக்கு நன்மையாக அமைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் கடந்து கொண்டிருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமாக எதுவாக இருந்தாலும் அதனுடைய முடிவு நன்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதே, அது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய வாழ்வில் நடக்கும் விஷயங்களை நன்மையாக ஆக்கி தந்து அதனுடைய முடிவை மிகச் சிறந்ததாக, நன்மைக்கு உரியதாக, மகிழ்ச்சிக்கு உரியதாக ஆக்கி தந்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், நோக்கங்கள் அனைத்தும் சில நேரங்களில் நடக்கும். சில நேரங்களில் நாம் எதை எதிர்பார்த்தோமோ, ஆசைப்பட்டோமோ அதற்கு முரண்பாடாகவும் நடக்கும். நாம் அப்படி எதிர்பார்த்த ஒன்று நடந்து விடுகின்ற போது நம்முடைய மனோநிலை எப்படி இருக்க வேண்டும்? நாம் எதிர்பார்த்ததற்கு முரண்பட்டு ஒன்று நடந்தால் அந்த நேரத்தில் நம்முடைய மனோநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஐம்பத்தி ஏழாவது சூறாவில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்வான்.
நம்மவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற அந்த பலகையில ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதை அல்லாஹ் பதிவு செய்து வைத்தானோ அதுதான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர நடக்கும் காரியம் என்பது உன்னுடைய ஆற்றலை கொண்டு நடப்பது இல்லை. அல்லாஹ்வுடைய திட்டத்தின் பிரகாரம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வல்ல ரஹ்மான் பதிவு செய்து அடுத்த வசனம் ஐம்பத்தி ஏழாவது சூரா இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், உங்களை விட்டும் எது தவறி போனதோ அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பதற்காக அல்லாஹ் எதை உங்களுக்கு தந்தானோ அது தொடர்பாக நீங்கள் கர்வம் கொள்ளாமல் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த விஷயத்தை வெளிப்படுத்துகிறான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் சொல்றான். நாம் எதிர்பார்த்தது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் என்னால் தான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, கர்வம் கொள்ளக்கூடாது. எது நம்முடைய கை நழுவி போய்விட்டதோ அதை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வினுடைய திட்டத்தின் பிரகாரம் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், குர்ஆன்ல பதிவு செஞ்சு அந்த வசனத்தின் இறுதியிலே அல்லாஹ் சொல்லுவான், வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பெருமை கொள்வோரை, கர்வம் கொள்ளக்கூடியவர்களை நேசிப்பது இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை அல்லாஹுவோடு இணைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால் என்னோடு முடியும், அல்லாஹ் நாடினால் என்னால் முடியும், இல்லை அப்படின்னு சொன்னால் என்னால் முடியாது அப்படிங்கிற மனோநிலை மனிதனுக்கு ரொம்ப அவசியமானது. பல நேரங்களில் நாம் எதையெல்லாம் நினைத்தோமோ அதுவெல்லாம் நடந்துவிடவில்லை என்கிற ஆதங்கம் நம்மை தூங்க விடாமல் செய்துவிடும். அன்பானவர்களே, இரண்டாவது சூரா இருநூற்றி பதினாறாவது வசனத்தில் குத்திபா அலைக்குமில் கித்தால் வஹுவ குர்ஹுல்லக்கும் என்று தொடங்குகின்ற ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுவான். நீங்கள் எதை வெறித்தீர்களோ அது உங்களுக்கு நன்மையாக கூட இருக்கும். நீங்கள் எதை நன்மைன்னு நீங்கள் நினைச்சீங்களோ அது உங்களுக்கு தீங்காகவும் இருக்கும். அதனுடைய முடிவு நன்மையானதா அல்லது தீமையானதா என்பதை அல்லாஹ் தான் மிக அறிந்தவன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தில் சொல்லி முடிப்பார். உண்மை அதுதானே. நம்ம ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டிருப்போம், அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு காலையில் ஒரு செய்தி, தன்னுடைய மனைவிக்கு பிறந்த நாள், மின் விளக்குகளால் கணவன் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறான். மின்சாரம் தாக்கி அந்த கணவன் உயிரிழந்தான் அப்படிங்கிற செய்தியை நாம பார்த்தோம்.
ஆச்சரியமாக இருக்கும். இன்றைய நாள் நமக்கு மகிழ்ச்சியானது என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த குடும்பத்தார்களை துக்கத்தில் நிகழ்த்தும் நாள் என்பது அவனுக்கு தெரியாது. அவனுக்கு மட்டுமல்ல, யாருக்கும் தெரியாது. அல்லாஹுக்குத்தான் அது தெரியும் என்பதை நாம புரியணும். மரணம் மனிதனுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். பனு இஸ்ராயல் காலத்தில் தாவர்தான் அப்படிங்கிற ஒரு கிராமம், திடீரென்று அந்த கிராமத்தில் ஒரு நோய் தொற்று ஏற்பட்டது. ஒரு நோய் பரவிச்சு. பல மனிதர்கள் அந்த நோயில் சிக்கி கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, பலர்களுடைய உயிர் பறிபோவதற்கும் அந்த நோய் காரணமாக இருந்துச்சு. பல பேர் இறந்துட்டாங்க. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு நாலாயிரம் நபர்கள், நாம் இந்த நோயிலிருந்து எப்படியாவது நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளணும் என்பதை விட உயிர் போவதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆசை. அந்த நாலாயிரம் நபர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கிராமத்திலிருந்து வெளியேறி ஒரு பள்ளத்தாக்கிற்கு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அனைவர்களுக்கும் அந்த பள்ளத்தாக்கில் வைத்தே மரணத்தை ஏற்படுத்தினான் என்பது வரலாறு. தஃப்சீர் இப்னு கசீரில் இந்த செய்தி வருது. நீண்ட நெடிய காலத்திற்கு பின்பு பனி இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட ஹிஸ்கீல் என்று சொல்லக்கூடிய ஒரு இறை தூதர் அந்த பகுதிக்கு வர்றாங்க. ஏராளமான எலும்புகள் அங்கே கிடக்குது. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க, யா அல்லாஹ், இவர்கள் அனைவர்களுக்கும் நீ மீண்டும் உடல் கொடுத்து உயிர் கொடுத்து எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி துஆ செய்கிறாங்க. அல்லாஹ் சொன்னா, நீங்கள் நான் சொல்வதாக இப்படி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, மக்கி போனவர்களே நீங்கள் எல்லாம் ஒன்று சேருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று அந்த நபி சொன்னபோது மக்கி போன அந்த எலும்புகள் அப்படியே ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. அடுத்து அந்த நபி சொன்னார், இந்த எலும்போடு சதைகளும் தோள்களும் ஒன்று சேருங்கள், இதை அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னபோது அந்த எலும்புகளோடு சதைகளும் தோள்களும் ஒன்று சேர்ந்தது. அடுத்து அந்த நபி சொன்னார்கள், அந்த உடலோடு அந்த உடலுக்கு சொந்தமான உயிர்கள் அனைத்தும் ஒன்று சேர வேண்டும், இதை அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னபோது அந்த உடலோடு உயிர் சேர்ந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய திட்டமிடுதலுக்கு உட்பட்டது. தான் மரணமடைந்து விடுவோமோ என்று மனிதன் பயந்து அங்கிருந்து தப்பிக்க விரும்புகிறான். எங்கே சென்றாலும் குறிப்பிட்ட தருணத்தில் அது வந்து அடைந்தே தீரும் என்பது அல்லாஹ்வுடைய திட்டமாக இருந்தால் அதிலிருந்து என்ன செய்ய முடியாது, யாரும் தப்ப முடியாது.
மரணம் அடைந்தவன் உயிர் பெற்று மீண்டும் வாழ முடியுமா என்று கேட்டால் முடியாது, அது திரும்ப உயிர் வராது என்று சொல்வார்கள். அந்த ஆற்றலை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவன் மட்டுமே தன் கைவசம் வைத்திருக்கிறான் என்பதையும் இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. சில மனிதர்கள் சிலதை நல்லது என்று நினைப்பார்கள், அது அவனிடத்தில் வந்து சேரும். ஆனால் அதனுடைய முடிவு அது தீங்காக இருக்கும். வெயில் காலத்தில் மழை வராதா, மேகக்கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து விட்டதே, மழை பொழியாதா அப்படிங்கிற ஏக்கம் பல மனிதனுடைய உள்ளத்தில் உண்டு. நாம் நினைக்கிறோம் மேகங்கள் ஒன்று சேர்ந்தால் மழையை தரும் என்று. பல நேரங்களில் மேகங்கள் ஒன்று சேராமலே அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மழையை பொழிய வைத்தான் சமீபத்தில் கூட. சில நேரங்களில் மேகங்கள் ஒன்று சேரும், ஆனால் அது மழையை தராது, பெரும் காற்றையும் தரும் என்பதை, அது எப்படிப்பட்ட காற்று, அழிவை தரக்கூடிய காற்றாக அது மாற்றம் பெறும் என்பதை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறார். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூக மக்கள் மேகக்கூட்டங்களை பார்த்தபோது மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் அந்த மேகக்கூட்டத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா காற்றை ஏற்படுத்தி அந்த மக்களை அடியோடு அழித்தொழித்தான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. நாற்பத்தி ஆறாவது சூறாவில் இருபத்தி நாலாவது வசனம். சில விஷயங்கள் நமக்கு மன உளைச்சலை தரும், கவலையை தரும். ஆனால் அதனுடைய முடிவில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நன்மையை வைத்திருப்பான். அது நமக்கு தெரியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு ரொம்ப சொற்பமானது. அதை வைத்து நாம் என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது நம்முடைய கைவசம் இல்லை. முன்பு சொன்னதை போல அல்லாஹ் தாலா அவனுடைய ஏட்டில் லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற அந்த பலகையில் எதை எழுதி வைத்தானோ அது மட்டுமே நடக்கும். அதிலிருந்து சிறிதளவும் பிறழாது என்கிற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஹுதைபியா உடன்படிக்கை நபி தோழர்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு. ஹிஜ்ரி ஆறுல ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களை தன்னோடு அழைத்து கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்தை நோக்கி வருகிறார்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி. மக்கத்து மக்கள் நபியையும் நபி தோழர்களையும் வழிமறித்து நிற்கிறார்கள். இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்ய முடியாது, நமக்கு மத்தியில் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஹுதைபியா உடன்படிக்கை சமாதான ஒப்பந்தம் பதிவு செய்யப்படுகிறது.
சஹாபாக்களுக்கு பெரிய ஏமாற்றம், பெரிய கவலை. எவ்வளவு ஆசைகளோடு தான் பிறந்த பூமியை சந்திப்பதற்காக, கஅபாவை தரிசிப்பதற்காக, கஅபாவை தவாப் செய்வதற்காக எவ்வளவு ஆசையோடு உம்ராவுடைய காரியத்தை நிறைவேற்ற நாம் வந்தோம். இவங்க தடுத்து நிறுத்திட்டாங்களே, இந்த வருஷம் அந்த பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற கவலை அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்டது. அல்லாஹ் ரபில் ஆலமீன் இந்த செய்தியை நமக்கு இப்படி சொல்லுவான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா, இது தெளிவான வெற்றி என்பதாக ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். நாற்பத்தி எட்டாவது சூறாவில் முதல் வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், உம்ராவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசையோடு வந்த சஹாபாக்கள் திரும்ப அனுப்பப்படுகிறார்கள். நபிக்கு கூட அங்கே அனுமதி இல்லை. ஹுதைபியா உடன்படிக்கை சமாதான ஒப்பந்தம் அங்கே ஏற்படுத்தப்படுகிறது. இதை அல்லாஹ் சொல்கிறான், தெளிவான வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களும் அங்கிருந்து உம்ரா செய்யாமலேயே திரும்புறாங்க. இது எப்படி வெற்றியாகும்? அன்பானவர்களே, ஒரு உண்மை தெரியுமா? அந்த ஹுதைபியா உடன்படிக்கை எழுதப்படுவதற்கு முன்பாக எந்த நேரங்களிலும் யுத்தம் வரலாம் அப்படிங்கிற அச்சத்தோடு தான் முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மக்கத்து குறைஷியர்களும் அப்படித்தான் இருந்தாங்க. ஆனால் இந்த ஒப்பந்தத்திற்கு பின்பு ஒருவர் மற்றவரை பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, பழகக்கூடிய, தன்னுடைய கருத்துக்களை பரிமாறக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ அந்த முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் அல்லாதவர்களோடு இணக்கமாக பழகக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கிறதே, முஸ்லிம் அல்லாதவர்களுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இவர்கள் நாம் நினைத்ததை போல அல்ல, ரொம்ப இனிமையானவர்கள். அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், பேசும் முறைகள், அவருடைய வாழ்வு முறைகள், நடத்தைகள் எல்லாம் அற்புதமானது என்பதை முஸ்லீம் அல்லாதவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, பலர்களும் இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஹிஜ்ரி ஆறுல இந்த இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குது. ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. சரியாக ரெண்டு வருஷத்துல மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நேரத்தில் பத்தாயிரம் சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்ப எத்தனை பேர் இஸ்லாத்திற்கு வந்தாங்க? இஸ்லாத்திற்கு பலர்கள் வருவதற்கு அந்த ஹுதைபியா உடன்படிக்கை என்பது காரணமாக இருந்தது. அன்பானவர்களே, பலர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்களே, அதில் மிக பெரும் சஹாபாக்கள் அதிகமாக இருந்தாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்படி பெரும் பெரும் சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்வு இருக்கிறதே, இது ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்புதான் நடந்தது.
அப்போ சில விஷயங்கள் நமக்கு சிரமமாக, மன உளைச்சலை தரக்கூடியதாக, நிம்மதியை இழக்கக்கூடியதாக, பறிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக அறிந்தவன், அதனுடைய முடிவை நன்மையாக ஆக்கி தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வரலாறு சிறந்த உதாரணம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது சில இட்டுக்கட்டி பேசப்பட்ட போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மனவேதனை எந்த அளவுக்கு இருக்கும், நபிக்கு எவ்வளவு கவலை இருக்கும், நபியை நேசித்த மக்களுக்கு எவ்வளவு கவலை இருக்கும். அன்பானவர்களே, ஆனால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவர்களுக்கு அதை நன்மையாக ஆக்கி கொடுத்தார். அதை நன்மையாக ஆக்கி கொடுத்தான். இருபத்தி நாலாவது சூறாவில் பதினொன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு இது தீங்கு ஏற்பட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இது நன்மையாக முடிந்தது என்று அல்லாஹு தாலா சொல்றான். நம்மை பற்றி ஒருவர் இட்டுக்கட்டு பேசுகிறார், இது எப்படி நமக்கு நன்மையாக அமையும்? பல பேர் பல விதமாக பேசும் பொழுது எவ்வளவு கஷ்டமா இருக்குது, இது எப்படி நமக்கு நன்மையாக அமையும்? அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய கற்பொழுக்கத்தை பற்றி, அவர்கள் ஒழுக்கமானவர் என்பதை பற்றி பத்து வசனங்களிலே அல்லாஹு தாலா பேசுகிறார். குர்ஆனில் பத்து வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி கொடுத்தான். கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். கியாமத்து நாள் வரைக்கும் குர்ஆனுடைய வசனம் அவர்கள் ஒழுக்கமானவர் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த வசனங்களை ஓதும் போதெல்லாம் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் ஓதக்கூடிய மக்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு வழங்கி சிறப்புப்படுத்தியிருக்கிறான் என்று நாம் பார்த்தால், அவர்களுக்கு ஆரம்பத்தில் இருந்த அந்த வேதனையை விட இது மிகப்பெரிய வெற்றியாக சந்தோஷமாக அமைந்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்ற நேரத்தில் வந்து பார்க்குறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி. எத்தனை மனைவிமார்கள் இருந்தாலும் உங்கள் மீது தனிப்பட்ட அன்பு நபிக்கு எப்பொழுதும் உண்டு. அவர்கள் திருமணம் முடித்த மனைவிமார்களிலேயே நீங்கள் மட்டும்தான் கன்னி பெண்ணாக இருக்கும் நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணம் முடித்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனே உங்களை ஒழுக்கமானவள் என்பதை குர்ஆனின் வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்கிறான். இப்படியெல்லாம் அல்லாஹு தஆலா உங்களுக்கு பாக்கியம் தந்திருக்கிறான், நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்கன்னு ஆறுதல் சொன்னாங்க.
ஒரு முறை அல்லாஹ் தந்த நிஅமத்தை பற்றி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் ஆயிஷா அம்மாவும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னை அல்லாஹ்வே திருமணம் செய்து வைத்தான் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வே என்னை திருமணம் செய்து வைத்தான் என்று பேசிய போது ஆயிஷாமா சொன்னாங்க, நான் ஒழுக்கமானவள் என்பதை அல்லாஹ்வே இறை வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இது அல்லாஹ் அந்த நிஅமத்துகள். அன்பானவர்களே, நம்முடைய மனோநிலை எப்படி இருக்கணும்? எந்த விஷயம் நடந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் பொறுப்பு சாட்டி நாம் அதை விட்டு ஒதுங்கிக் கொள்ளணும். நாம் எதிர்பார்த்தது நடந்துச்சா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்தான், நம்மால் அது நடக்கலை, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் நடந்தது, அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற மனோநிலை நம்முடைய உள்ளத்தில் வரணும். நாம் எதிர்பார்த்தது நடக்கல, வேறு விதமாக அமைந்தது அப்படின்னு சொன்னா, அது தனிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகள் தொடர்பாக இருந்தாலும் சரி, நாட்டு நடப்புகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நான் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்தாலும், அப்படி நடக்கின்ற போது நம்முடைய உள்ள என்ன சொல்லணும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை நாடினானோ அது நடந்திருக்கிறது, நாம் அதை எதிர்பார்க்கல, இருந்தாலும் நடந்திருக்கிறது. வல்ல ரஹ்மான் அதனுடைய முடிவை ஹைரானதாக நல்லதாக ஆக்கி தருவான் அப்படிங்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபதவக்கல் அலல்லாஹி இன்னல்லாஹ யுஹிப்புல் முதவக்கிலீன். நபியே, அல்லாஹ் மீது நீங்கள் பொறுப்பை ஏற்படுத்துங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தன் மீது பொறுப்பு சாட்டுபவர்களை விரும்புகிறான் என்ற நபிக்கு அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுக்கிறான். அப்ப நாம என்ன செய்யணும்? எது நடந்ததோ அது அல்லாஹ்வுடைய திட்டத்தின் பிரகாரம் நடந்தது, அது நன்மையாக அமைய வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதோடு அல்லாஹ் நன்மையாக ஆக்கி தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். யாருதான் சோதிக்கப்படவில்லை? எல்லோர்களுக்கும் எதிர்பார்த்தது எல்லாம் நடந்ததா அப்படின்னு சொன்னா இல்லை. நபிமார்கள் கூட அதுல தப்பிக்கல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு படித்து பாருங்கள், ஏராளமான செய்திகள் அதில் குவிந்து கிடக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரியா பருவத்தில் தொடங்கி இளமை பருவம் வரைக்கும் பலவிதமான சிரமத்திற்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டார்கள், பலவிதமான பிரச்சனை. யூசுப் நபியினுடைய நிலைமை இப்படி அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேறு விதமான பல சோதனைகள். தான் அதிகம் நேசித்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள், பெற்ற பிள்ளைகளே அவர் இறந்து விட்டார், ஓநாய் கடித்து தின்றுவிட்டது, கொன்று விட்டது என்று வந்து சொல்கிறார்கள் அப்படிங்கிற கவலை. கொஞ்ச நாள் கழித்து இளைய மகன் யூசுப் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உடன் பிறந்த சகோதரன் பின்யாமீன் அவர் திருடிவிட்டார் என்று என்கிற குற்றச்சாட்டிற்காக வேண்டி அரசர் அவரை பிடித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல்.
எவ்வளவு பெரிய வேதனையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கும். எல்லா நபர்களும் சோதிக்கப்பட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த சகோதரர்கள் கிணத்தில் தள்ளிவிட்டார்களோ அந்த சகோதரர்கள் ஒரு கட்டத்தில் தான் செய்தது தவறு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நாம் மன்னிப்பு தேட வேண்டும், அவருடைய அன்பு நமக்கு கிடைக்கணும், அல்லாஹ்விடமிருந்து அதற்காக மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களும் கவலை கொண்டார்கள். அன்பானவர்களே, ஒவ்வொரு நபருடைய கவலைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படியெல்லாம் நீக்கினான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. சராசரி மனிதர்கள் முதல் கொண்டு மனிதர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் வரைக்கும் எல்லோர்களும் சோதிக்கப்பட்டார்கள். சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள் தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறத குர்ஆன் நமக்கு சொல்கிறது. மக்களுக்கு ஈடேற்றத்தை இஸ்லாத்தை எடுத்து சொன்னபோது அந்த மக்கள் ஏற்க மறுத்தார்கள். ஒரு லட்சம் அல்லது ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அங்கே இருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்பதற்கு மறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தண்டனை உங்கள் மீது இறங்கும் என்று சொன்ன யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து கிளம்பி வந்தார்கள். அன்பானவர்களே, ஒரு கட்டத்தில் இறைவனுடைய திட்டத்தின் பிரகாரம் மீன் வயிற்றுக்குள் அவர்கள் சென்றார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. எல்லா நபிமார்களும் சோதிக்கப்பட்டார்கள். தான் நினைத்தது எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மனிதனுக்கும் நிரந்தரமானது அல்ல. சில நேரங்களில் அல்லாஹு தாலா அதை நிகழ்த்தி கொடுப்பான், பல நேரங்களில் அல்லாஹு தாலா அதை தடுத்து விடுவான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. அந்த ஒட்டகம் எப்படிப்பட்ட தன்மை உள்ளது அப்படின்னு சொன்னா, பல ஒட்டகங்கள் ஓடும் வேளையில் எல்லா ஒட்டகங்களையும் முந்தி சென்று விடக்கூடிய ஆற்றல் பெற்ற வேகமாக ஓடக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒட்டகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்துச்சு. ஒரு நாள் பொழுது ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஒரு ஆறு வயதுக்கு உட்பட்ட ஒரு ஒட்டகத்தில் வர்றாரு. அந்த ஒட்டகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தோடு ஓடுகிறது. அந்த கிராமவாசியினுடைய ஒட்டகம் நபியினுடைய ஒட்டகத்தை முந்தி சென்றது. சஹாபாக்களுக்கு கவலை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் தோற்றுவிட்டதே அப்படிங்கிற கவலை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தின் யதார்த்தத்தை ரொம்ப அற்புதமாக சொல்லி காட்டினார்கள். இந்த உலகில் எதுவெல்லாம் உயர்ந்து விடுகிறதோ அந்த பொருளை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஒன்றை கொண்டு என்ன செய்வான், அதை கீழே கொண்டு வந்து சேர்த்து விடுவான். இது அல்லாஹ்வுடைய நியதியில் உள்ளது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு நேரத்தில் எதிரிகளுடைய கை ஓங்கி நிற்கும். நாம் யாரை எதிர்பார்த்தோமோ அவருடைய கரங்கள் தாழ்ந்திருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான்? ஒரு கட்டத்தில் கையை ஓங்கச் செய்வான், எதிரிகள் வீழ்ச்சி அடைவார்கள் என்பதை ஏராளமான மேல் சொன்ன விஷயங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல்ல அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை அழுத்தமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எதை நாடினானோ அது மட்டுமே நடக்கும். நாம் நல்லவற்றை நேசிக்க வேண்டும், நற்செயல்கள் செய்ய வேண்டும். நல்லது நலவாக அமைந்திடுவதற்கும் நிலைத்திடுவதற்கும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் நினைத்ததை அல்லாஹ் தந்தால் அது தன்னால் நடந்தது அல்ல, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் மீது இரக்கம் கொண்டு தந்தது என்கிற உண்மையை உணர வேண்டும். இரண்டாவது, நாம் எதற்காக முயற்சித்தோமோ அதற்கு மாற்றமாக எது நடந்தாலும் இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் திட்டத்தின் பிரகாரம் அது நடந்திருக்கிறது. அல்லாஹ் தந்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் முடிவை தருவான், நன்மையாக ஆக்கி தருவான் என்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய சொந்த வாழ்விலும் தனி வாழ்விலும் பொது வாழ்விலும் நாட்டு நடப்பிலும் எல்லா வகையிலும் நன்மையை தந்து அதை நிலைத்திட வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.